Hi all, welcome back our channel. இன்றைக்கி வீடியோ பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெண்டாவது புது எம்ப்ராய்டிங் மிஷின் வாங்கிட்டோம். அதை பற்றியும் சொல்கிறேன். நம்ம அப்புறம் நம்ம போட்ட டிசைன் எல்லாத்தையுமே காட்டுறேன். பார்த்திங்க அப்படின்னா நான் இன்றைக்கி சீசன்ஸ் எல்லாமே குறைஞ்சிருச்சு. ஆவரேஜ் தான் ஒர்க் வந்துட்டுருக்கு. பட் சீசன் டைமில் என்னால் வீடியோக்கு தொடர்ந்து கொடுக்க முடியல. இப்போ வர வீடியோ எல்லாமே அப்பப்போ அப்லோட் பண்ணுறேன். ரெண்டு சேரீயும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி, அதாவது டாட்டர் அண்ட் மாம் காம்போ மாதிரி கொடுத்துருந்தாங்க. கலர் மட்டும் தான் சேஞ்ச், பட் சேரீ எல்லாமே ஒன்று தான். இது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒர்க்கை கஸ்டமர் ஆல்ரெடி நம்ம போட்டுட்டு இருந்த ஒர்க்கை பார்த்துட்டு இதுவே போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கோம். கைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளார் மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. இந்த இதில் வர ஒர்க்கை வந்து கேட்கல, ஃப்ளார் மட்டும் கேட்டிருந்தாங்க. அதனால் ஃப்ளார் போட்டிருக்கு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாண்டில் வித்து பிங்க், அந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா மெரூன் வித்து லைட் பிஸ்தா கலர் மாதிரி இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு sandal with pink colour blouse கொடுத்துருந்தாங்க. இது கஸ்டமரே டிசைன் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கோம். இது கொஞ்சம் பாடி சைஸ் பெருசாக இருக்கனால இந்த ஒர்க் போட்டால் ஷூட் ஆகும் அப்படிங்கிறனால அவங்களே செலெக்ஷன் பண்ணிட்டாங்க. நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம நெட் அட்டாச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாம், இல்லைன்னா ப்ளைனாகவும் விடலாம். இல்லை ஜிம்கா மட்டும் தொங்க விட்டோம்னா சென்டரில் அழகாக இருக்கும் இந்த டிசைன்ஸ் பார்க்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து நமக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு கிவ்அவே அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக இருக்குது. அது வீடியோ எண்டில் சொல்கிறேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது நேற்றே போட்டு வச்ச ஒர்க்கு தான். இது வந்து ஒரு ஹெவி ஒர்க் தான் கொடுத்துருந்தாங்க. அதாவது 1000 to 1200 வரைக்கும் இருக்க ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே டைலர் ஒர்க்கு தான். நம்ம ஒர்க் மட்டும் போட்டு கொடுத்தா போதும். இது பிங்க் வித்து தேன் கலர் மாதிரி, டார்க் தேன் கலர் மாதிரி இருந்தது. அந்த சாரீக்கு பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. டிசைன் நம்மளவே செலெக்ஷன் பண்ணிக்க சொல்லிட்டாங்க, மார்க் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கோம். நெக் சுற்றிலுமே கேர்வ் கேர்வாக வர மாதிரி ஃபுல்லாக ஒர்க் வர மாதிரி போட்டிருக்கோம். ஃப்ளார் பார்த்திங்க அப்படின்னா சேரீயில் இந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு, கொடி டிசைன்லாம். அதனால் அதை மெயின் பண்ணி இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கு. ஸ்லீவுக்கு வந்து அவங்க கோடு வர மாதிரி கேட்டிருந்தாங்க ஸ்ட்ரைட்டாக. இது கொஞ்சம் ஸ்லைடிங்காக வச்சு நடுவில் ஃப்ளார் வர மாதிரி போட்டிருந்தேன். புதுசாக இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி டிசைன் ட்ரை பண்ணலான்னு. இதுக்கும் சேம் நெக்குக்கு என்ன டிசைன் கொடுத்துருக்கோமோ ஸ்லீவுக்கும் அதே கொடுத்து ஸ்லைடிங்கில் கோடு போட்ட மாதிரி ஒரு ஃப்ளார் கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் நேற்றே முடிச்சாச்சு. ஒர்க்கும் போட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இது நம்ம ஸ்டிச்சிங் ஒர்க்கு, அதனால் ஸ்டிச் பண்ணிட்டோம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் வீடியோ காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருந்தேன். சேரீயில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிசைனுமே கொடுக்கல, பார்டரில் ப்ளைனாக தான் இருந்தது. அதனால் இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ஸ்லீவுக்கும் சேம் இதே ஒர்க் தான் கொடுத்துருந்தோம். கொஞ்சம் சிம்பிளாக கேட்டிருந்தாங்க, அதனால் இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சிம்பிள் ஒர்க்கு ஒரு 4 ப்ளவுஸ்க்கு, அதாவது சீசன் டைமுக்கு முன்னாடி இவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இவங்களுக்கு வாங்கி வச்சு நம்ம ஒர்க் போடவே இல்லை. இது பொறுமையாக தான் கேட்டிருந்தாங்க. ஒர்க்கெலாம் முடிச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி கொரியர் அனுப்பணும். அவங்க டைம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் நான் ஒர்க் எல்லாம் பிஸியான ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணேன். இவங்க பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அது 3 ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸ்லீவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆல்ரெடி நம்ம இதை போட்டிருக்கோம். ஆல்ரெடி வீடியோவில் இந்த மாதிரி டிசைன்ஸ் காமிச்சிருக்கேன். ஆரி ஒர்க்கை எம்ப்ராய்டிங்காக கன்வெர்ட் பண்ணி இந்த டிசைன் கேட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு இந்த டிசைனும்.
ப்ளூ வித்து லைட் க்ரீன் மாதிரி கலர் காம்பினேஷனில். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு grey colour, grey with violet colour combination. Colour combination ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ப்ளூ வயலட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. சாரீக்கு முடி போட்டு எடுத்து வச்சிட்டோம், சாரீ ஓரடிச்சு எடுத்து வச்சிட்டோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் நம்ம தான் ஸ்டிச் பண்ணி அனுப்பணும். ஒர்க் எல்லாத்தையுமே போட்டோம்னா ப்ளவுஸ் எல்லாத்தையும் ஒரே டைமில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துர்லாம். நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஒர்க் எப்படி இருக்குங்கிறத அது தனியாக வீடியோ கட்டுறேன். மேங்கோ டிசைன், இந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி போட்ட டிசைனில் கஸ்டமரே செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதே ஒர்க்கை தான் நம்ம சேம் போட்டிருக்கோம். ஸ்லீவுக்கும் அதே மாதிரி தான் நெக் பேட்டர்ன் என்ன வருதோ அதே சென்டர் பூவாக கொடுத்து இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா அவங்களோட ப்ளவுஸ் தான். இது ஒரு காட்டன் சாரீ மாதிரி லைட் ஆஃப் ஒயிட்டுமாங்களா, ஆஃப் ஒயிட்டும் கோல்டு கலரும் கலந்த மாதிரி மட்டும் தான் இருந்தது. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா டிசைன் அவங்களே செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நெக்கு கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு தான், ஸ்லீவும் நெக்கும் ஹெவி ஒர்க்கு தான். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தனியாக வீடியோவை காட்டுறேன். நெக் ஃபுல்லாக இந்த ஒர்க் கொடுத்துட்டு ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே இதே மாதிரி வீடியோவாக அதாவது இந்த மாதிரி ஒர்க்காக கொடுத்துட்டு ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்தோம். ஸ்லீவ் வந்து அவங்களே செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த ஸ்லீவ் பார்த்திங்கன்னா நான் போடணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட் டைம் கிடைக்கல. கஸ்டமர் யாரும் இந்த மாதிரி கேட்கல. பட் இவங்க ஃபஸ்ட் டைம் கேட்டிருக்காங்க, அதனால் இந்த மாதிரி ஒர்க் போட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம வீடியோவில் கிவ்அவே அனௌன்ஸ்மெண்ட் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம போட்டது நான் ஆல்ரெடி கிவ்அவே அனௌன்ஸ்மெண்ட் முன்னாடியே பண்ணுறதா இருந்துச்சு. பட்டு தள்ளி போயிட்டே இருந்தது, என்னால் பண்ண முடியல. இப்போ கண்டிப்பாக கொடுக்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிவ்அவே அனௌன்ஸ்மெண்ட்டில் ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸ் நான் போட்டு வச்சுருக்கேன். கரெக்டான ஆன்சர் சொல்கிறவங்களுக்கு ஒரு ப்ளவுஸை வந்து நான் கொரியர் மூலிமா சென்ட் பண்ணலான் இருக்கேன். அதை சென்ட் பண்ணுற ப்ளவுஸோட டிசைனும் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இதில் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எத்தனை ப்ளவுஸ் காமிச்சேன், அதில் எத்தனை ஒர்க் போட்டிருந்தோம் அப்படிங்கிற கரெக்டான பதில் சொல்கிறவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் இருக்குது. ஆல்ரெடி அது சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்து கலர் காம்பினேஷன் போட்டு சிம்பிள் ஒர்க்கு தான் அது. உங்களுக்கு ஒரு 500 ஒர்த்துள்ள ஒரு ப்ளவுஸை கிஃப்டாக அனுப்ப போகிறேன். யார் அந்த வின்னருங்கிறதையும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க கேள்வி என்ன அப்படிங்கிறத. இப்போ நான் காமிச்ச ப்ளவுஸில் எத்தனை ப்ளவுஸ் காமிச்சேன், எத்தனை ஆரி ஒர்க் காமிச்சேன், எத்தனை எம்ப்ராய்டிங் ஒர்க் காமிச்சேன் அப்படின்னு கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் கிஃப்ட். ஓகேங்களா? இதுதான் என்னோடய கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட்டு. இதை நான் எந்த டிசைன் அனுப்புனேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ எல்லாத்துலேயுமே கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. கண்டிப்பாக ஒருத்தவங்க ஜெயித்தவங்களே திரும்ப திரும்ப கிடையாது. யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நான் கமெண்டில் சொல்கிறேன். நல்லா கவனித்து பாருங்கள். எத்தனை எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் போட்டோம், எத்தனை ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டோன்னு கரெக்டாக சொல்கிற நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் அந்த கிஃப்ட்டு. ஓகேங்களா? Thank you. நான் தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.